Hi friends, so இந்த வீடியோவில் வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா, SSC, ரயில்வே, ஸோ அதுக்கப்புறம் வந்து bank எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பீங்களா நிறைய பேர். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃப்ரீ கோச்சிங் வந்து தராங்க. ஸோ அதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன்லாம் அவங்க வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தேவைப்படல அப்படின்னா வேறு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே தங்கி படிக்கிற மாதிரி. ஸோ அவங்களே வந்து உங்களுக்கு ஃபுட்டு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் அங்கேயே தங்கி ஃப்ரீ கோச்சிங் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு நல்ல விஷயம் அது. ஸோ யாருக்காச்சும் வந்து ஃப்ரீயாக கோச்சிங் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்தே உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ கோச்சிங் வந்து தராங்க. ஸோ எத்தனை பேர்த்துக்கு அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரம் பேருக்கு. ஸோ கிட்டத்தட்ட தௌசண்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் பேர்த்துக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃப்ரீ கோச்சிங் வந்து தராங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று வந்து வைக்கிறாங்க. ஸோ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து எழுதணும். அதுக்கு வந்து நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஆயிரம் பேர்த்த அவங்க வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு அங்கேயே தங்கி நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான உங்களுக்கு வந்து கோச்சிங் சென்டர் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எந்த ஸ்கீம் கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் போட்டித் தேர்வு பிரிவு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. ஸோ இதில் நான் முதல்வன் S S C cum railways and bank மற்றும் பேங்கிங் பணிகளுக்கான கட்டணமில்லா ஆறு மாத கால உறைவிட பயிற்சி திட்டம் அப்படின்ற இந்த ஸ்கீமுக்கு கீழே வருது. ஸோ நான் முதல்வன் அந்த ஸ்கீம்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து SSC எக்ஸாம் அப்புறம் ரயில்வே எக்ஸாம், ஸோ இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு விதமான கோச்சிங். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங்க்கு தனியாக. ஸோ நீங்கள் வந்து இந்த கோச்சிங்கில் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா ஒன்று SSC கம் Railways நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா பேங்கிங் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அட் அ டைமில் ரெண்டும் படிக்க முடியாது. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அதுக்கு நீங்கள் வந்து கோச்சிங் கிளாஸ் நீங்கள் வந்து சேர்ந்து படிக்கலாம். அது அவங்க வந்து டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் பேர்த்த அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நான் முதல்வன் அப்படின்ற அந்த Website Name வந்து இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட் நீங்கள் வந்து கூகுளில் வந்து நான் முதல்வன் dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட் வந்து வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி எட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மே பதிமூணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மே பதிமூணுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா மே முப்பத்தி ஒன்று. சரி, மே முப்பத்தி ஒன்றாந்தேதி காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். நல்ல மார்க்ஸ் நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கேயே தங்கி நீங்கள் வந்து படிக்கிற மாதிரியான உங்களுக்கு வந்து ஒரு கோச்சிங் சென்டரில் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க.
ஸோ இதில் வந்து எவ்வளோ மார்க்ஸ் நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுலேருந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு தௌசண்ட் வந்து உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து இந்த கோச்சிங் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் அப்புறம் வந்து பேங்கிங் எக்ஸாம். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்தே ஃப்ரீயாக வந்து கோச்சிங் வந்து சொல்லித்தராங்க. ஸோ ஆறு மாத காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கேயே தங்கிக்கலாம். அவங்களுக்கு வந்து சாப்பாடு கூட அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து தங்கி படிக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து எப்படி செலக்ட் ஆகணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு எக்ஸாம் எழுதணும். ஸோ அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுலேருந்து மே பதிமூணு வரைக்கும் உங்களுக்கு வந்து டேட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு வந்து மே மாதம் மூணாவது வாரம் உங்களுக்கு வந்து வெளியிடுறதா மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ எக்ஸாம் டேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மே முப்பத்தி ஒன்று. ஸோ இந்த டேட்டில் காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்குது. இந்த எக்ஸாமில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வர ஆயிரம் பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்களே வந்து அங்கேயே தங்கி படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஸ்கீம் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கான வெப்சைட் வந்து W W W dot நான் முதல்வன் dot T N dot G O V dot in. So description பாக்ஸில் இந்த வெப்சைட்டோட லிங்க் வைக்கிறேன். உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். ஸோ கோச்சிங் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா S S C cum railways. So இதுக்கு ஒரு கோச்சிங்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங். ஸோ இது ரெண்டில் வந்து ஏதாச்சும் ஒன்று தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்துருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அப்ளை பண்ணுங்கள். வேறு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.